Savitri ஆதிகாண்டம் பக்கம் 3. அதுவும் உணர்வும் உவகையும் உயிர்க்க வேண்டி இயற்கையின் மாயையொழிந்த நெஞ்சினை வென்று மீண்டும் காணவும் உணரவும் அதனை வலியுறுத்தியதாம். இன்னும் ஆழமறியா சூனியந்தன்னில் எண்ணம் ஒன்று வித்திடப் பெற்றது. இருளின் ஆழங்களில் உணர்வொன்றுயிர்த்தது. என்றோ மடிந்த ஆன்மா ஒன்று உயிர்கொண்டசைந்ததே போல் காலமதன் இதயந்தன்னில் நினைவொன்று விதிர்த்தது. எனினும் வீழ்ச்சியைத் தொடரும் மதிமயக்கதுவும் கடந்த காலச் சுவடிக் குவியலை சுவடு நீங்க மாய்த்ததாலே அழிந்ததனைத்தையும் மீட்டும் ஒரு முறை நவமாய் புனைந்திட வேண்டுவதாகும். பண்டைய அனுபவம் அனைத்தும் மீண்டும் கொணருதல் வேண்டும். ஆயினும் கேளீர், கடவுளின் கையது தொடுவது உண்டெனின் நடவாதனைத்தும் நடந்திடலாமே. கருத்துமின்றி காப்புமின்றி நெருங்கற்கரிதாய் நீண்டு கிடந்த நிசியதன் நடுவினில் துணிவாய் மருட்சியும் துணிவும் மருவிய பண்பொடு நம்பிக்கையொன்று பதுங்கி நுழைந்ததே. அயலொரு உலகினில் அண்டி நின்றே நயந்து வேண்டி நின்றது போன்றே மருட்சியும் துணிவும் மருவிய பண்பொடு திக்கற்றலைந்து புகலிடம் தேடி அருஞ்செயல் நாடி அலையுமோர் அற்புதம் இருக்கவே தனக்கோர் இடமுமின்றி வானக முடுக்கில் ஆங்கே மந்தமாய் வந்ததாம் வியத்தகு சைகைதன் மங்கிய தொருநற்கோரிக்கையுமே. உருமாற்றஞ் செய்யுமொரு ஸ்பரிசம் தன்னின் மீண்டும் மீண்டும் தோன்றும் கிளர்ச்சி சடமாம் கரிய சாந்தி தன்னை அலைத்து எழுப்ப அழகும் விந்தையும் கடவுளின் களமதை கிளர்த்தியதன்றே. சாயும் பொழுதின் விளிம்பினில் ஒளிரும் வெளிறிய பரவச ஒளியின் அலைகரம் சித்திரமணிக்கள் பிணையல் சேர்த்துப் பொன்னில் வேய்ந்த முகப்பும் பொருத்த மர்மப் பொருளின் எல்லை அருகே கனவுக் கவாடம் சற்றே திறந்தது. ஆங்கே மின்னும் இடைவெளி தோன்றி ஒளிந்து கிடந்த பொருட்களையெல்லாம் கட்புலனாக்கிப் புவியின் இந்தக் கொடிய குருட்டுத்தன்மை தனையே பார்க்கும் வண்ணம் உந்தியதாமே. பள்ளிகொள்ளும் பரமன் மார்பினின்று நெகிழும் துகில்போல் இருட்குவையதுவும் தோல்வி கொண்டு நழுவி வீழ்ந்ததே. இதுகாறும் ரவியின் சிற்றிழைக்கும் இடமளிப்பதிலே ஐயங்காட்டிய இடைவெளியோ இன்று சோதித் தழலின் பிழம்பினையே மழையாய்ப் பொழியக் கண்டது மாநிலம். இதுவே என்றும் நிகழ்கவென்றே திவ்ய சூசனை பிறந்தது மேலே. எட்டா அதீதத்தினன் ஒரு மாயக் கவர்ச்சியாய் கட்புலன் கடந்த மகிமையின் சொலிப்பொடு அறிந்திரா அமர ஒளியின் செய்தியொன்றைத் தாங்கியவாறே படைப்பதந் துடிக்கும் விளிம்பின் மீது சுடர்விட்டொளிர்ந்த வண்ணம் வைகறை நங்கையும் தோன்றினளங்கே. ஆங்கவள் அற்புதச் சாயல் கொண்டதன் வனப்புறு சோதி வடிவினை வணைந்தனள். அதனின் மாண்புறு வித்தினை மற்றும் காலமதன் கருவினில் ஊன்றினள் நன்றே.